வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஐந்தாவது ராசி, பஞ்சமஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். சிம்ம ராசி அப்படின்னாலே வந்து ஒரு அதிகாரம் மிக்க ராசி. ராசியுடைய சின்னமே வந்து ஒரு சிங்கம். ஒம்பது கிரகங்களுக்கும் வந்து தலைவர் வந்து சூரியன் தான். சூரியன் தான் வந்து ஒரு தலைமை கிரகம். இந்த சிம்ம ராசியும் சூரியனும் நல்லா இருந்தால் கட்டாயம் வந்து அவங்க வந்து ஒரு அதிகார தோரணை உள்ள ஒரு தொழில்களில் தான் வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்கன்னா அங்கே சூரியன் வந்து பலமாக இருக்கிறாருன்னு அர்த்தம். இல்லாட்டி சிம்ம ராசி வந்து பலமாக இருக்குதுன்னு அர்த்தம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றாவது பலமாக இருந்ததுன்னா தான் அவங்க வந்து அதிகாரமிக்க தொழிலில் வந்து அவங்க கட்டாயம் வந்து இருக்க முடியும். தந்தை வழி சொத்துக்களை பற்றி ஆய்வு பண்ணணும் அப்படின்னா இந்த சிம்ம ராசி தான் வந்து ஆய்வு பண்ணணும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஜாதகம் பார்க்கையில் கேட்பாங்க, தந்தை சொத்து வந்து எனக்கு வருமா, தந்தை சொத்தை வந்து நான் அனுபவிக்க முடியுமா, பூர்வீக இடத்துக்குள்ளே போய் நான் இருக்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதில் வந்து நாங்கள் வந்து மெயினாக ஆய்வு பண்ணுறது வந்து இந்த சிம்ம ராசியும் அந்த சூரியனையும் தான் வந்து ஆய்வு பண்ணுவோம். அது நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கட்டாயம் வந்து பூர்வீக சொத்துக்களை வந்து அனுபவிக்க முடியும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். அதே சிம்ம ராசி ஏதாவது பாவகிரகன்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது இவங்க போய் அமர்ந்து அந்த வீடு கெட்டு போய் சூரியனும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து அவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து கிடைக்காது. வழக்கின் மூலியமாவோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தின் மூலிமா வந்து அந்த சொத்துக்கள் வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அது கொடுத்துரும். ஸோ சிம்ம ராசியும் சூரியனும் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கிரகம். உடம்புல இருக்கிற எலும்புகளுக்கு அதிபதி வந்து சூரியன் தான். சூரியன் நல்லா இருந்தார் அப்படின்னா தான் வந்து உடம்புல இருக்கிற எலும்புகள், கால்சியம் சத்து இதெல்லாமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். தசாபுத்தி சரியில்லைன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து எலும்பே உடையும். அந்த நேரத்தில் அந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து அது கொடுக்கும். ஸோ சிம்ம ராசியும் சூரியனும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கிரகம். சரி, ஜூன் மாத கிரக நிலைகள் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஜூன் ஆறாம் தேதி புதன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் பதினஞ்சாம் தேதி சூரியன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி புதன் வந்து கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். புதன் மட்டும் ரெண்டு டைம் வந்து பெயர்ச்சி ஆகிறார். சரி, இப்போ எப்படி இருக்குது சிம்ம ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கேது பகவானுடைய சஞ்சாரம் வந்து இருக்குது. கேது பகவான் அப்படின்னாலே வந்து ஞானக்காரகன் சொல்லக்கூடிய கேது பகவான் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து இருக்கிறார். அப்போது ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஒரு ஞான மார்க்கம் வந்து ஏற்படும், நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய் வாய்ப்பு.
ஆன்மீக நாட்டங்களில் வந்து மனசு போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. தனிமையை வந்து அதிகமாக விரும்புவீங்க. மௌனத்தை வந்து அதிகமாக மேற்கொள்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தான் நீங்கள். அப்போ நீங்கள் பலமாக இருக்கிறீங்களா அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் வந்து சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு தான். ஜூன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து அவர் ரிஷபராசியில் தான் வந்து இருப்பார். அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் இருப்பார். பத்தாம் இடத்துல சூரியன் வந்து திக்பலம் அடைகிறார். பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கும் உங்கள் ராசி அதிபதி போகிறது வந்து சிறப்பு தான். ஜூன் மாதம் ஃபுல்லாகவே வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து நல்ல இடத்துல நல்ல பொசிஷனில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு, உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்போது பத்தாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்து வராது, பலமாக இருக்குது. பத்தாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கும்போது தொழில் சார்ந்த சிந்தனைகள் வந்து அதிகமாக இருக்கும். தொழிலில் வந்து ஒரு கண்ணும் கருத்துமாக வேலை பார்ப்பீங்க. மேல் அதிகாரிகிட்ட வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கிறது. அப்புறம் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்களும் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். நல்ல தசாபுத்திகள், அதாவது லக்ன ரீதியாக வந்து நீங்கள் நல்லா தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்து நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பலனை வந்து அது கொடுக்கும். ஜூன் மாத கிரக அமைப்பை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசி அதிபதி வந்து பலம் பெற்றிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். தனாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். எப்பவுமே எந்த கிரகங்களும் வந்து நண்பர்களுக்குள்ள வந்து இணைஞ்சு சஞ்சாரம் செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். மூன்றாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து மூன்றாம் வீட்டையவே பார்வை செய்கிறதுனால மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். முயற்சிகள் வந்து அதிகமாக வந்து மேற்கொள்வீங்க. ஏன்னா மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து மூன்றாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். அப்படிங்கும்போது மூன்றாம் இடம் தான் வந்து மனோதைரியத்தை வந்து குறிக்கிறது, இளைய சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கிறது, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களை வந்து குறிக்கிறது, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு இது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். இளைய சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கிறது. ஒருத்தங்களுடைய சப்போர்ட் கிடைக்கணும்னா மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் ஒருத்தங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். அப்புறம் முயற்சிகள் வந்து அதிகமாக வந்து மேற்கொள்வீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து இருக்குது. சிம்மராசிக்காரங்களை பொறுத்தளவு ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் அஷ்டம சனிங்கிற ஒரு அமைப்பில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறது மட்டும்தான் வந்து ஒரு சின்ன மைனஸ். தொழில் சார்ந்த விஷயத்தில் மட்டும் முடிவெடுக்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் கவனமாக எடுங்க. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது தொழில்காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டம் உண்டு, ஜீவனக்காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து அவருக்கு இருக்குது. அப்படிங்கும்போது ஜீவனத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அவர் வந்து உங்கள் ராசிக்கு எட்டில் போகும்போது சனி சம்மந்தப்பட்ட காரகத்துவ ரீதியாக வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வரும். சனி தான் வந்து தொழில்காரகன் அப்படிங்கும்போது வேலை செய்கிற இடத்துக்குள்ளே ஏதாவது கூட வேலை செய்கிற இடத்துல கூட ஒர்க் பண்ணுறவங்க மூலிமா ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து வர்றது, அப்புறம் வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து அந்த வேலைக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து வர்றது. அரசியல் தலைவர்கள் வந்து தொண்டர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறது. இந்த மாதிரி ஒரு பலனை வந்து ஏற்படுத்தும். என்ன உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி போனாலுமே உங்களுக்கு ஆதரவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அளவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து பஞ்சமாதிபதி பஞ்சமாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டையவே பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவரும் பலம் பெற்றிருக்கிறார். யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டை பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். தெய்வ அனுகிரகம் வந்து இருக்கும் உங்களுக்கு. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஜூன் மாத கிரக அமைப்புகள் வந்து ஓரளவுக்கு சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டுன்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம். ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், ராசி பலனில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும், நல்ல ஒரு ராஜயோகமான ஒரு காலம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து சொல்லியிருக்கிறீங்க. அவர் ஒரு ஜாதகத்தை வந்து கொடுக்குறார். ரிஷபராசிக்காரர் ரிஷபராசிக்காரரு சந்திரன் வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய தொழில்கள் பண்ணி, அதாவது ஹோட்டல் தொழில் ஆரம்பித்து பல லட்ச ரூபா வந்து லாஸ் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து அற்புதமான யோக பலன்கள் வந்து நடக்குன்னு சொல்கிறீங்க, இது எப்படி இதை எடுத்துக்கிறது அப்படின்னு வந்து கேட்குறாரு. இந்த ரிஷபராசிக்காரருக்கு வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து பார்த்திங்கன்னா ராகு திசையில் செவ்வாய் புத்தி வந்து நடந்துட்டு இருக்குது. அந்த சந்திரன் கூட சூரியன் செவ்வாய் எல்லாமே வந்து இணைஞ்சிருக்குது. அந்த சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து கடுமையான ஒரு பாவத்துவ அமைப்பில் வந்து இருக்கிறார். ராகு திசையில் சந்திர புத்தியில் சந்திரனுடைய தொழிலான ஓட்டல் தொழில் ஆரம்பித்து பல லட்ச ரூபாயை வந்து லாஸ் பண்ணுறார். அப்போ தசாபுத்திகள் வந்து ரொம்ப மெயினாக வந்து ரோல் பண்ணும். வெறும் ரிஷபராசி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சு வந்து அவருக்கு நன்மை நடக்கும் தீமை நடக்கும்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. முழு ஜாதகத்தையும் வச்சு தான் வந்து ஒரு ஜாதகருக்கு நன்மையான பலன் நடக்குமா இல்லை தீய பலன்கள் நடக்குமாங்கிறத வந்து நம்ம தெளிவாக வந்து சொல்ல முடியும். இப்போது சந்திரனை வச்சு நம்ம வந்து ரெண்டே கால் நாளைக்கு வந்து நடக்கக்கூடிய பலனை வந்து நம்ம துல்லியப்படுத்துகிறோம். இது வந்து மேக்சிமம் ஒத்து வரும், ஒரு முப்பது நாற்பது சதவீதம் வந்து வேலை செய்யும். உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் அந்த சந்திரன் வந்து எப்படி இருக்குது, வெறும் ரிஷபராசின்னு மட்டும் நம்ம சொல்லாமல் உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் அந்த சந்திரன் வந்து சுபத்தன்மையில் இருக்கிறாரா பாவத்தன்மையில் இருக்கிறாரா, அதாவது பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாரா அமாவாசை சந்திரனாக இருக்கிறாரா, நடக்கிற தசாபுத்திகள் வந்து லக்ன யோகாதிபதிகளுடைய தசாபுத்திகள் நடக்குதா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து சொல்ல முடியும். ராசி ரீதியாக பார்த்தீங்கன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி வர்றது ஒரு யோகங்கிறது வந்து ஜோதிட விதி, அதை தான் நம்ம வந்து சொல்லுவோம். உங்களுக்கு வந்து அந்த ரிஷபராசியில் வந்து நீங்கள் பிறந்திருந்து உங்கள் லக்ன ரீதியாக வந்து கெட்ட கிரகத்துடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்கும்போது கெடுபலனை தான் வந்து அது கொடுக்கும். அதனால வெறும் ராசியை மட்டும் நீங்கள் பார்க்காம லக்ன ரீதியாக வந்து உங்களுக்கு என்ன பலன் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிறது சிறப்பு. நன்றி நண்பர்களே.